வணக்கம். Aadhirai Kaanoliக்கு மக்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். எண்ணம் சார்ந்த மனம் சார்ந்த விஷயங்களை நாம் தொடர்ச்சியாக நமது ஆதிரை சேனலில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது ஒரு சராசரி மனிதனின் பணத்தை பற்றிய எண்ணமும் ஒரு பணக்காரனின் பணத்தை பற்றிய எண்ணமும், இது ரெண்டை பற்றி நம்ம உள்ள வித்தியாசத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன் பணக்காரன்ட்ட பணம் நிறைய சேர்த்துக்கிட்டு இருக்கு, சராசரி மனுஷன்ட்ட ஏன் பணம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறதில்ல. இதற்கு முக்கியமான காரணம் வந்து அவங்களோட எண்ணம் தாங்க. அவர்களின் எண்ணங்கள் தான் அவர்கள் ஒருவரை பணக்காரராகவும் ஒருவரை சராசரி மனிதனாகவோ அல்லது ஏழையாக வச்சிருக்கு எண்ணம். சராசரி மனிதனோட எண்ணம் வந்து பணத்தை நோக்கி அவனோட செயல் இருக்கும். பணக்காரனோட எண்ணம் என்னன்னா அவனோட செயலில் அவனோட எண்ணம் இருக்கும், செயலில் தான் அவனோட அனைத்து விதமான உழைப்பும் இருக்கும். அந்த செயல் வெற்றி பெறும் பொழுது அந்த செயலுக்காக பணம் அவனை தேடி போகும். இதுதான் சராசரி மனிதனுக்கும் பணக்காரனுக்கும் உள்ள வித்தியாசம். இவன் எப்பொழுதும் பணத்துக்காக வேலை செஞ்சுட்டு இருப்பான், பணத்துக்காக செயல்பட்டுக்கிட்டு இருப்பான், பணத்துக்காக சிந்தனை பண்ணிட்டு இருப்பான், பணத்தையே தனது சிந்திக்கும் கருவியாக வச்சிருப்பான். சிந்திப்பதற்கு பணத்தான் ஒரு கருவியாக வச்சிருப்பான். அவங்க வந்து செயலை தான் வச்சிருப்பாங்க. எப்போதுமே செயலை பற்றி சிந்திப்பாங்க, செயலை பற்றியே எண்ணுவாங்க. அந்த செயல் வெற்றி அடையும் போது பணம் அவங்ககிட்ட போகும். ஒன்று. இன்னொன்று, இவங்க சராசரி மனிதன் தனக்கு தேவையான அனைத்து விதமான தகவலையும் தமக்கு தேவையான அனைத்து விதமான அறிவையும் தமக்கு தேவையான அனைத்து விதமான ஆலோசனைகளையும் தன்னை போல் உள்ள சராசரி மனிதரிடமிருந்தே அவன் கேட்டு வாங்கிக்குவான். தன்னை போல உள்ள உங்கள்கிட்ட அவங்க கூட யார் இருக்கிறாங்களோ, அவங்க யார் கூட நட்பாக இருப்பாங்களோ, யார் கூட அவங்க ரொம்ப அவங்களால ஈர்க்கப்படுறாங்களோ அவங்கக்கிட்ட இருந்து அவங்களுக்கு தேவையான அனைத்து விதமான சொல்யூஷன்ஸ், அனைத்து விதமான அறிவு எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட இருந்து கேட்டு வாங்கிப்பாங்க. இப்போ நீங்கள் நல்லா பாருங்க, சராசரி மனிதனிடமிருந்து பெறக்கூடிய ஒரு சராசரி மனிதனின் அறிவு சராசரியாகத்தான் இருக்கும். இதுதான் முடிவு. இவன் அவங்கள்ட்ட இருந்து என்ன அவங்க என்ன சொல்யூஷன் கொடுக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இவன் இரவல் வாங்கிய அல்லது இவன் பெற்ற அறிவு கூட வந்து இரவல் வாங்கிய அறிவு, அந்த அறிவும் சராசரியாகத்தான் இருக்கும். ஆனால் பணக்காரர்கள் என்பவர்கள் அவர்கள் வாங்கக்கூடிய அறிவு, அவர்கள் பெறக்கூடிய ஆலோசனை வந்து அவர்களுக்கு மேலுள்ள வெற்றி பெற்ற மனிதர், வேறு மனிதர்கள், வேறு பணக்காரர்களிடமிருந்து அறிவை பெறுவார்கள். அவர்களிடமிருந்து ஆலோசனை பெறுவாங்க, அவங்ககிட்ட தகவல் கேட்பாங்க.
அப்ப அவங்க அந்த தகவலும் அந்த அறிவும் ஆலோசனைகளும் வெற்றி பெறும் பொழுது அவங்களுக்கு பணம் அது வந்து அவங்க வெற்றி பெறும்போது அவங்க அந்த முன்னாடி உள்ள பணக்காரங்க எப்படி வெற்றி பெற்றார்களோ அதே அளவு தான் இவங்களும் அந்த வெற்றி பெறுவாங்க. அப்ப இவங்களும் பணக்காரங்களா இருக்கிறாங்க. அதுதான் காரணம். நம்மளோட அறிவும் ஆலோசனையும் சராசரி மனிதனிடமிருந்து, அவனோட அறிவும் ஆலோசனையும் பணக்காரங்களிடமிருந்து, அவனுக்கு மேல உள்ளவங்கள்ட்ட இருந்து. இப்படிதான் பணக்காரனுக்கான பணம் வந்து சேர்றதுக்கான காரணம் ஒண்ணு. இன்னொன்னு, நாம் பணக்காரர்கள் பற்றி சிந்திப்பது, பணக்காரர்கள் பற்றி எண்ணுவது என்னன்னா, நாம பணக்காரனை பத்தி யோசிப்போம். சராசரி மனிதன் பணக்காரனை பத்தி அவன் இவ்வளவு காசு வச்சிருக்கான், இவ்வளவு பணம் வச்சிருக்கான், இப்படி வாழ்றான்னு சொல்லி அவன் யோசிப்போம். நாம் அவரை பத்தி யோசிப்போம், நம்மளை பத்தி யோசிக்கிறது கிடையாது. நம்ம எப்படி செய்யணும், நம்ம எப்படி அவன் மாதிரி சம்பாதிக்கணும், நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி யோசிக்கிறது கிடையாது. அவனை பத்தி யோசிப்போம். பணக்காரர்கள் என்னன்னா அவன் தன்னை பத்தி யோசிப்பான். நம்ம இன்னும் எப்படி பண்ணலாம், இன்னும் எப்படி வசதியா வாழலாம், இன்னும் எப்படி வந்து நம்மளோட வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கலாம், இந்த சமுதாயத்துக்கு செய்வதன் மூலம் நம்மளை எப்படி நம்மளோட வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கலாம், இன்னும் எப்படி ஓய்வா இருக்கலாம், இன்னும் என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கி சேர்க்கலாம் அப்படின்னு அவன் தன்னை பத்தி யோசிப்பான். இவன் பணக்காரனை பத்தி யோசிப்பான், அவன் தன்னை பத்தி யோசிப்பான். ரெண்டாவது, சராசரி மனிதர்கள் உழைப்புக்கு அதிக முக்கியத்துவமும் செயலுக்கு அதிக முக்கியத்துவமும் ஓய்வுக்கு கம்மியான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஓய்வுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா பணக்காரர்கள்ங்கிறவ ஓய்வுக்கு அதிக முக்கியத்துவமும் உழைப்புக்கும் செயலுக்கும் கம்மியான முக்கியத்துவம் கொடுப்பான். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு உழைப்பும் செயலும் அதிகம் செஞ்சா உங்களுக்கு அறிவின் தன்மையானது, சிந்திக்கும் தன்மையானது, ஆற்றலானது குறைவாக இருக்கிறது என்றுதான் பொருள். ஸ்மார்ட் ஒர்க், அவன் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவான், நம்ம வந்து பண்றது கிடையாது. அப்ப உங்களுக்கு உழைப்பு அதிகமா இருக்கு, செயல் அதிகமா இருக்கு, ஆனா பணம் கம்மியா இருக்கும். அவங்களுக்கு உழைப்பு செயலும் வந்து கம்மியா இருக்கும், ஆனா வருமானம் ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா வெற்றி, அவங்களோட செயல்கள் வந்து வெற்றி அடைகிறதுனால அவங்களுக்கு வருமானம் அதிகமாக போகும். இது எண்ணங்களில் வரக்கூடிய மாற்றங்கள் தான், எண்ணங்கள் தான். எவரிடமிருந்து நீங்கள் எண்ணங்கள் இரவலாக வாங்குகிறீர்களோ, எந்த எண்ணங்களை இரவலாக வாங்குகிறீர்களோ, வாங்கி அந்த எண்ணத்தை செயல்படுத்த விளைகிறீர்களோ, உங்களோட பண வருவாயும் பணம் சார்ந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் அப்படிதான் இருக்கும். இதுதான் வந்து ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் உள்ள வித்தியாசம். மேலும் ஏழைகள் வந்து எப்போதுமே, ஏழைகளோ இல்லை சராசரி மனிதர்களோ எப்பொழுதுமே சோகத்தை நோக்கி ஒரு சிந்தனை, துக்கத்தை நோக்கி ஒரு சிந்தனை, அந்த துக்கம் வந்துவிடக்கூடாது என்பதற்கான ஒரு உழைப்பு. இது இவங்களோட ஒரு இந்த மாதிரி வியாதி வந்துடக்கூடாது, அந்த அவங்கள மாதிரி நம்ம கஷ்டப்பட்டுறக்கூடாது, இவங்கள மாதிரி கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்ற துக்கத்தை நோக்கி, சோகத்தை நோக்கி, தோல்வியை நோக்கி ஒரு சிந்தனை. தோல்வியை வரக்கூடாது, இந்த தோல்வியை நம்ம அடைந்திடக்கூடாது என்ற கீழ் நோக்கி சிந்தனை இவங்களுக்கு. இந்த கீழ் நோக்கி சிந்தனை இருக்கிறதுனால இவங்களை எண்ணமும் உழைப்பும் அதை நம்மை பாதுகாப்பதிலேயே தனது எண்ணத்தை செலவு பண்றது. நமது வாழ்க்கையை பாதுகாப்பது, நமது உற்றார் உறவினர் சுற்றத்தாரை பாதுகாப்பது, நமது பொருட்களை பாதுகாப்பது, இப்படி பாதுகாப்பு நிலையிலேயே தன்னுடைய வாழ்க்கைக்கான அனைத்து சிந்தனைகளை வைத்திருக்கிறதால் இவர்களுக்கு பணத்தின் அளவும் அந்த அளவு தான் இருக்கும். இவங்களை பாதுகாத்துக்கிற அளவுக்கு பணம் இருக்கும். இவங்க வந்து இன்னொருத்தவங்களை பாதுகாக்க முடியாது. இன்னொருத்தவங்க ஒரு சமுதாயத்தையோ இல்லை ஒரு மிக பெரும் கூட்டத்தையோ இல்லை ஒரு மிக பெரும் பொருட்களை கட்டி காக்கும் தன்மை இவங்கள்ட்ட இருக்காது. ஏன்னா இவங்க வந்து பாதுகாப்பதற்கு தேவையான உழைப்பும் இருப்பவற்றையும் இருக்க செயல்களையும் தோற்று போகாம, அவங்கள மாதிரி கஷ்டப்படாம, அவங்கள மாதிரி ஒரு நோயோ இதில் உழுவாம நம்ம பாதுகாத்துற அளவு இருக்கிறதுனால பாதுகாப்புக்கு தேவையான அளவு தான் இவங்களால சம்பாதிக்க முடியும். பணக்காரர்கள் அப்படி கிடையாது. பணக்காரர்கள் மகிழ்ச்சிக்காக இருக்கணும்னு பார்ப்பாங்க. மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அந்த ஊர் போகணும், இந்த ஊர் போகணும், அந்த நாட்டுக்கு போகணும், இந்த நாட்டுக்கு போகணும், இந்த உறவினரை பார்க்கணும், இவ்வளோ இப்படி செலவு பண்ணணும், அப்படி செலவு பண்ணணும், இப்படி இருக்கணும், மிக உயர்ந்த காரில் போகணும், மிகப்பெரிய வீட்டில் வாழணும் அப்படின்ற மகிழ்ச்சியான சிந்தனை. எப்பொழுதுமே மகிழ்ச்சியா இருப்பாங்க அவங்க. அவங்க வந்து வெற்றியை பற்றி தான் யோசிப்பாங்க. இது செஞ்சால் இவ்வளோ லாபம் கிடைக்கும், இது செஞ்சால் இவ்வளோ கிடைக்கும், அப்போ இது ரெண்டு லாபத்தில் எதை பெருசாக செஞ்சுவோம் அப்படின்னு பெரிய லாபத்தை பற்றி யோசிப்பாங்க. இவங்க வந்து எது பெரிய துன்பமோ, அந்த சராசரி மனிதன் எது பெரிய துன்பமாக இருக்குமோ அந்த சும்மா துன்பத்தை செய்யக்கூடாதுன்னு நினைப்பான். அவன் என்ன செய்வான், பெரிய வெற்றி எதுவும் அந்த வெற்றியை செய்வோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி சிந்திப்பான், அதுக்கு தகுந்த மாதிரி அவன் ஆற்றலை செலவு பண்ணுவான். இதுதான் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்குமான வித்தியாசம். பணக்காரருக்கு பணம் சம்பாதிக்கக்கூடியதும், ஏழைகள் வந்து குறிப்பிட்ட அளவு வருமானத்தோடு இருப்பதும், குறிப்பிட்ட அளவு வசதி வாய்ப்போடு இருப்பதும், குறிப்பிட்ட வாழ்க்கையோடு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதும் இதனால்தான். ஆகையினால நம்ம எண்ணத்தை வந்து எப்போதுமே உயர்வாகவும், எண்ணத்தை மகிழ்ச்சியாகவும், எண்ணத்தை சமுதாயம் சார்ந்த எண்ணமாகவும், எண்ணத்தை நமது வாழ்க்கைக்கும் நமது வளர்ச்சிக்கும் பயன்படுத்தக்கூடிய எண்ணமாகவும் சுய எண்ணமாகவும் இருக்க வேண்டும். நம்மளோட சுய எண்ணமாக இருக்கும், பிறருடைய இரவல் எண்ணமாக இருக்கக்கூடாது. பிறரிலிருந்து பெற்ற எண்ணமோ ஆலோசனையோ இருந்தாக்கா அந்த முடிவு அவங்களோட முடிவு மாதிரி தான் இருக்கும். பணக்காரர்கள் தன் சுய எண்ணமும் சுய சிந்தனைகளும் பிறரிடமிருந்து அவர்கள் பெற்றாலும் கூட அந்த சிந்தனையும் அந்த அறிவும் தன்னுடைய அறிவு செயல்பாட்டோடு இணைத்து அவற்றுக்கு ஒரு புதுவிதமான முடிவை கண்டு அவங்க வெற்றி அடைவார்கள். அதனால் பணம் அவங்கள்ட்ட போகும். இவங்க கிட்ட அந்த அவ்வளோ கஷ்டமெல்லாம் இவங்க பட மாட்டாங்க. வெளியிலேருந்து அறிவை கடன் வாங்கி முடிவு வாங்கிக்கணும் அப்படின்றது இவங்களோட எண்ணம்.
ஆக ஏழைகள் என்பவர்கள் அல்லது சராசரி மனிதர்கள் என்பவர்கள் பணத்தை நோக்கி தனது செயலை செய்வார்கள். பணக்காரர்கள் என்பவர்கள் செயலை செய்து அதனால் வரக்கூடிய வெற்றி அல்லது அந்த வெற்றியின் தாக்கம் என்பது அவர்களை நோக்கி பணம் அங்கே போய் சேரும். இதுதான் அவர்கள் மிகப்பெரிய பண செல்வந்தராகவும் நாம் சராசரி மனிதனாகவோ அல்லது ஏழையாகவோ இருப்பதற்கான முக்கியமான ஒரு காரணி. ஆகையால் நம் எண்ணங்களை மிகவும் உயர்வாகவும் உயர்ந்ததாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருந்தால் நம்மளாலும் பணத்தை ஈர்த்து மிக பெரும் செல்வந்தராக முடியும். ஆகையால் நாம் நமது எண்ணத்தை உயர்வானதாகவும் உயர்ந்ததாகவும் செயல்களை செய்வதில் நமது அறிவையும் ஆற்றலையும் பயன்படுத்தி செயல்களை வெற்றி பெற வைத்து அதன் மூலம் பொருளீட்டி பணம் சம்பாதித்தோம் என்றால் நமது வாழ்க்கை மிகவும் உயர்வானதாகவும் மிகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.